வணக்கம். முதல் வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு ஊர்ல என்கிற அந்த பகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. கத்தி எடுத்து போராடினால் அவர் வீரர், கத்தி எடுக்காமலே போராடினால் அவர் மகாவீரர். சாதாரணமாக இருந்தால் அவர் ஆத்மா, சரித்திரம் படைத்தால் அவர் மகாத்மா. உலகத்துல எத்தனையோ தலைவர்களை நாம பார்த்துருக்கோம். ஆனால் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர்னு ஒரு மனிதர் அகிம்சையை ஆயுதமாக பயன்படுத்திய முதல் மனிதர் மகாத்மா காந்தி அவர்கள். ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை முதல்ல அவர் உயிரோடு இருக்கும்போதே ஒருத்தர் படமாக்கினார். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், AK செட்டியார்னு பேர். அவருடைய வாழ்வியலை பாடமாக மாற்றினார், ஆவண படமாக மாற்றினார். 50,000 அடி கொண்டது அது. அதனால் எல்லாருமே அதை எதிர்த்தாங்க. சில பேர் காந்தியை தீவிரவாதியாக கற்பிச்சாங்க. அதனால் உலக நாடுகளுக்கு காந்தி யாருன்னு போட்டு காட்டணும்னு அதை வந்து ஒரு 500 அடியாக கட் பண்ணி ஒரு படத்தை கொண்டு போய் போட்டாங்க. அந்த படம் எங்கே திரையிடப்பட்டதுன்னா அமெரிக்காவில் ஒரு லைப்ரரியில் திரையிடப்பட்டது. ஐசோனவர் அப்படின்னு சொல்லப்படுற அமெரிக்க அதிபர் வந்து அன்னைக்கு அதை பார்த்தார். அன்னைக்கு உலக பத்திரிகையெல்லாம் கிண்டல் பண்ணுச்சு, ஒரு ஹாஃப் நேக்கட் பக்கீர், ஒரு அரை நிர்வாண, எல்லோரும் கோட்டு சுட்டு போட்டு வந்து பார்க்குறாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அந்த 500 அடி பார்த்த அமெரிக்க அதிபர் என்ன சொன்னார்? இவர் இந்த சமுதாயத்திற்கு தேவையான மனிதர், அதனால் காந்தி இந்த மனித சமுதாயத்தின் மிகப்பெரிய மனிதர், அதனால் அவருடைய படங்கள் இந்த உலகத்தில் கண்டிப்பாக வெளியே வரணும், அவருடைய ஆவணப்படம் இந்த நாட்டுக்கு தேவைன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒரு உண்மையை சொல்லவா, அந்த 50,000 அடி எடுத்து கொடுத்தார்ல ராமகருப்பன் செட்டியார், அந்த 50,000 அடியை 500 அடி எடுத்து கொடுத்தாங்க இல்லையா, அமெரிக்காட்ட ஒரு காப்பி இருந்ததுல, அதை சமீபத்தில் அந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இதுதான் நம்ம நிலைமை. ஒரு விஷயம் உலகத்தில் இருக்குன்னா, அடிமை இந்தியா காத்து கொடுத்த காந்தியின் உயிரை சுதந்திர இந்தியா தான் சுட்டு கொண்டது நண்பர்களே, மறந்துடாதீங்க. மகாத்மா, உன்னையே உருக்கி ஒரு சுதந்திர மோதிரம் செய்து கொடுத்தாய், நாங்கள் அணியும் போதுதான் தெரிந்து கொண்டோம், நாங்கள் விரல்களே இல்லாத நோயாளிகள்னு ஒரு கவிஞன் எழுதினான். யோசிச்சு பாருங்க, காந்தி மாதிரி ஒரு வலிமையான மனிதர் உலகத்திலே கிடையாதுங்க. ஏன்னா அவர் அவ்வளவு பேரையும் தன்னுடைய ஆன்ம பலத்தால் அடக்கியவர்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொல்றேன், காந்தியும் பெர்னாட் ஷாவும் சந்திச்சு பேசிட்டு இருந்தாங்க. பெர்னாட் ஷா வீட்டுக்கு போகணும். பெர்னாட் ஷா வீட்டுக்கு போகிறதுக்கு என்னுடைய டிரைவரை கூப்பிட்டு வீட்டில் கொண்டு போய் விட்டு வந்துருப்பா அப்படின்னு காந்தி சொன்னார். அவரும் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டார். விட்டோடனே பெர்னாட் ஷா என்ன பண்ணார், அந்த டிரைவருக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு 10 பவுண்டு கொடுத்தார். அவன் வேணாம் சாமின்னா 20 பவுண்டு கொடுத்தார். அப்பவும் வேணான்னா. 30 பவுண்டு கொடுத்தார். அப்பவும் வேணான்னா. ஓ, காந்திக்கிட்ட நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நீ வாங்கிக்க, டிரைவருக்கு வழக்கமாக நாங்கள் கொடுக்கறதான் அப்படின்னு அந்த டிரைவரை பார்த்து பெர்னாட் ஷா சொன்னார். அப்போ தான் அவன் கேட்டான், என்ன டிரைவர்னு நினச்சிங்களா? ஜெய்ப்பூர்னு ஒரு அரண்மனை இருக்குது இந்தியாவில், ராஜஸ்தான்ல அந்த அரண்மனையின் இளவரசன் நான், காந்தியடிகள் சொன்னாரே என்பதற்காக உங்கள் கார் ஓட்டிட்டு வந்தேன்னா. அப்போ யோசிச்சு பாருங்க, காந்தி எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார். தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் முத முதல்ல வக்கீலாக இருந்தப்போ பாலசுந்தரம் அப்படின்னு ஒருத்தர் கொண்டு வந்து ஒரு கேஸ் கொடுத்தாரு. என்ன, நான் வேலை செய்கிற இடத்துல முதலாளிகள் என்னை மதிக்க மாட்றாங்க, அவங்க வந்து என்னை இழிவுபடுத்துகிறாங்க, நான் கருப்பாக இருக்கிறேன்னு சொல்லி என்னை இழிவுபடுத்துகிறாங்கன்னு கொண்டு வந்து கேஸ் கொடுத்தாரு. அந்த கேஸை எடுத்து வாதாட்டம் செய்தார், வாதாடினார். வாதாடி அந்த கேஸில் வெற்றியும் பெற்றார். வெற்றி பெற்றது மட்டும் இல்லை, அதில் ஒரு குறிப்பு எழுதுகிறார் காந்தி, அதான் மிக முக்கியமானது. எனக்கு முதன் முதலில் சுதந்திர போராட்டத்தை சொல்லிக் கொடுத்த பாலசுந்தரம் என்கிற ஒரு தமிழர் தான் எனக்கு சுதந்திர போராட்டத்தை எனக்கு அறிமுகப்படுத்தினார் எழுதுகிறார். ஏன் இதை சொல்கிறேன்னா, காந்தியடிகள் மாதிரி ஒரு ஒப்புயர்வற்ற, அதாவது உலகத்துக்கே ஒரு அற்புதமான மனிதரை நாம் பெற்றிருக்கிறோம். அவர் ஒரு பெரிய ஐக்கானாக இந்த சமுதாயத்திற்கு இருந்திருக்கிறார். எனவே என்றைக்குமே அகிம்சைதான் உண்மையான வழி, அதை பின்பற்றுவோம், வாழ்க்கையில் கடைபிடிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு துணை இருப்பான். நன்றி, வணக்கம்.